பிள்ளையாரை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த மஞ்சள் பிள்ளையாரை நகர்த்திடாதீங்க, அது அப்படியே இருக்கட்டும். ரெண்டே ரெண்டு அக்ஷதையை மறுபடியும் எடுத்துக்கோங்க. சுக்லாம் பரதரம் பண்ணுங்க. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. ஓம் பூஹ ஓம் புவஹ ஓகும் சுவஹ ஓம் மஹ ஓம் ஜனஹ ஓம் தபஹ ஓகும் சத்யம் ஓம் தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ நః பிரச்சோதயாத். ஓமாபஹ ஜோதிரசः அமிர்தம் பிரம்ம பூர்புவஸ்ஸுவரோம். மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் சுபே தினே சோபனே முகூர்த்தே அத்ய பிரம்மணः த்விதீயபரார்த்தே ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிகும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதக்கண்டே மேரோः தட்சிணே பார்ஷ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே பிரபவாதி ஷஷ்ட்யாः சம்வத்சராணாம் मध्ये क्रोधी नाम संवत्सरे दक्षिणायने वर्षऋतौ सिंहमासे शुक्लपक्षे चतुर्थ्यां शुभतिथौ वासरः वासरस्तु மங்கள ஸ்திரவாசர யுக்தாயாம். காலம்பரை பதினொன்றரை மணிக்குள்ளே பண்ணுறாந்தா இதை சொல்லுங்க. சித்ரா நட்சத்திர அனந்தரம் சுவாதி நட்சத்திர யுக்தாயாம். ஒருவேளை பதினொன்றரை மணிக்கு மேலே சந்தர்ப்பம் பண்ணுற சந்தர்ப்பம் ஏற்படுது அப்படின்னு சொன்னால் இதை சொல்லுங்க. சுவாதி நட்சத்திர யுக்தாயாம் சுப நட்சத்திர சுபயோக சுபகரண ஏவம் குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சதுர்த்தியாம் சுபதிதௌ ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் அஸ்மாகம் சக குடும்பானாம் க்ஷேமஸ்தைரிய தைரிய வீரிய விஜய அபய ஆயுஹு ஆரோக்கிய ஐஸ்வர்யானாம் அபிவிருத்தியர்த்தம் தர்மார்த்த காமியமோக்ஷ சதுர்வித ஃபல புருஷார்த்த சித்தியர்த்தம் இஷ்டகாமியார்த்த சித்தியர்த்தம் ஸ்ரீ சித்திவிநாயக பிரசாத சித்தியர்த்தம் ஸ்ரீ சித்திவிநாயக பிரசாதேன மம சககுடும்பஸ்ய சர்வகாரிய நிர்விக்னதா சித்தியர்த்தம் சர்வகாரிய ஆனுகூல்யதா சித்தியர்த்தம் சித்திவிநாயக பிரசாதேன மம சககுடும்பஸ்ய சர்வ காரியசித்தி பிராப்தியர்த்தம் ஸ்திரீணாம் தீர்க்க சௌமாங்கல்ய அவாப்தியர்த்தம் அரோக திருடகாத்ரதா சித்தியர்த்தம் சர்வாபீஷ்ட சித்தியர்த்தம் சர்வசங்கட நிவர்த்தியர்த்தம் ஸ்ரீ சித்திவிநாயக சுவாமினே நமஹ. யதாசக்தி தியான ஆவாஹனாதி ஷோடச உபசாரைஹி ஸ்ரீ சித்திவிநாயக பூஜாம் கரிஷ்யே. ததங்கம் கலசபூஜாம் கரிஷ்யே. இந்த அக்ஷதையை மெல்ல அப்படியே எடுத்துட்டு கையில் அக்ஷதை வச்சிருக்க இல்லையோ, அதை அப்படியே சின்ன கிண்ணத்தில் போட்டுக்கோங்க. போட்டு கையை அலம்பிடுங்க. மறுபடியும் அக்ஷதை எடுத்துக்கோங்க. அந்த மஞ்சள் பிள்ளையார் இருக்கும் இல்லையோ, அதில் மந்திரம் சொல்லி போடுங்க. மகா கணபதையே நமஹ சமஸ்த உபசாரான் சமர்ப்பயாமி. ரெண்டு அக்ஷதையை போட்டுருங்க. மறுபடியும் ரெண்டு அக்ஷதையை எடுத்துக்கோங்க. மந்திரம் சொல்லுங்க. அகஜானன பத்மார்க்கம் கஜானனம் அஹர்நிஷம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மஹே. அஸ்மாத் ஹரித்ராபிம்பாத் சுமுகம் மகாகணபதிம் யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி. ரெண்டு அக்ஷரத்தை மஞ்சள் பிள்ளையார் மேலே போட்டுருங்கோ. பிள்ளையார் அப்படியே வடக்க நகர்த்திருங்கோ. மஞ்சள் பிள்ளையார் வடக்க நகர்த்துங்கோ. நான் மந்திரம் சொல்லிக்கிறேன். க்ஷோபனார்த்தே க்ஷேமாய புனஹ கமனாக ச. அதில் புஷ்பத்தை எடுத்து கண்ணில் ஊற்றிங்கோ. க்ஷத்ரஸ்ய ராஜா வருணோதிராஜः நக்ஷத்ராணாகும் சதபுஜக்வசிஷ்டः தௌ தேவேப்ய கிருணதோ தீர்க்கமாயுः மகாகணபதி பிரசாதேன சர்வாபீஷ்டபலசித்திரஸ்து. கண்ணில் ஊற்றின்னு மாமிட்ட கொடுத்துருங்கோ. இதெல்லாம் அப்படியே பஞ்சபாத்த சந்தன குங்குமம் வச்சு அடுத்த ரெக்கார்டை பார்த்து அடுத்த பூஜையை பண்ணுங்க.